ஆக்ஞா சக்கரேஸ்வரியாக நமக்கு குருவாக வந்து வழிகாட்டுவாள் அன்னை வாராகி. பதினோராவதாக வரும் நாமம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி என்று குறிப்பிடுகிறது. இது நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். அவ நம்ம வாழ்க்கையில வந்ததுக்கு காரணம் நாம் யார் என்பதை நாம் ஆழ்ந்து நம்முடைய ஆன்மாவை கடைந்து உணர வேண்டும். அம்மா வாராகி, நீ மனதில் தோன்றிவிட்டால் செய்ய முடியாததும் உண்டோ? உன்னை முறைப்படி அர்ச்சிக்கப்பட்டு விட்டால் அடைய முடியாத பொருளும் உண்டோ? உன்னை ஒரு முறை நினைத்து விட்டால் செய்வதற்கரிய செயலும் உண்டோ? உன்னை துதிக்கும் மனிதர்களுக்கு ஜெயிக்க முடியாததென்று எதுவும் உண்டோ? நீயே ஜெயம் அன்னை மகா வாராகியே ஜெயம். ஜெய ஜெய வாராகி. எல்லோருக்கும் இனிய வணக்கம். வாராகி அன்னையின் பராக்கிரம பயணத்தின் பெருமைகள் இந்த தொகுப்புல இன்னைக்கு பார்ட் டூ இரண்டாம் பாகத்தை நம்ம பார்க்க போறோம். முதல் பாகத்தை பார்க்காதவங்க அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், அதை போய் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி வாங்க, இன்னைக்கோட இரண்டாம் பாகம் என்னங்கிறத பார்ப்போம். புராண கதைகளை நம்ம எடுத்துக்கிட்டா புராண கதைகளோட ஆன்மாவை, அதாவது ஆழமான அர்த்தங்களை புரிந்து கொண்டால் வாராகியை பற்றியும் இறைவனை பற்றியும் முழு புரிதல் நமக்கு கிடைக்கும். நிறைய இறை வழிபாட்டை தேடி போகிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியிலையும் சரி ஆரம்பத்திலையும் சரி அவங்க தொடுற ஒரு விஷயம் தியானமாக தான் இருக்கும். இந்த தியானம் என்பது என்ன? தியானம் என்பது ஒரு மத்து. அதாவது இப்போ பாற்கடலை கடையிறதுக்கு மத்தை பயன்படுத்தி பாற்கடலில் அமிர்தத்தை கடைந்தார்கள் அல்லவா? அதே போல்தான் தியானம் என்ற மத்தை கொண்டு நம்முடைய ஆன்மாவை கடைய கடைய பல விஷயங்களை நமக்கு ஞானமாக கிட்டும். எப்படி பாற்கடலை கடைந்த போது முதலில் தோன்றியது ஆழகால விஷமோ, அதை புராணத்தை படித்தால் உங்களுக்கு தெரியும். முதல்ல வந்ததே ஆழகால விஷம்தான். இந்த பாற்கடலை கடையும் போது முதலில் வந்த விஷத்துக்கும் நம் தியானம் செய்யும் போது நம்முடைய ஆன்மாவை கடைய கடைய என்ன கிடைக்கும், எது வெளியேறும் என்பதை நாம் ஒப்பிட வேண்டும். இயல்பாவே ஒரு சாதாரண மனிதன் முதலில் தியானம் ஆரம்பிக்கும் போது பல தடைகள் அவனை சுத்தி இருக்கும். அதாவது மன அமைதி இருக்காது, சிலருக்கு சோர்வா இருக்கும் உடம்பு, பல பல தேவையற்ற எண்ண அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கும், அதை கட்டுப்படுத்த முடியாத நிலையும் இருக்கும் தியானத்தில் அமரும் போது.
சிலருக்கு ஆசனத்துல அமர முடியாத உடல்நிலை, சிலருக்கு அமரவே ஒரு இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அமர முடியாத ஒரு மனநிலை. இது எல்லாமே தியானம் ஆரம்பிப்பதற்கான தடைகள். இப்படி இன்னும் பல தடைகள் இருக்கு. யாரெல்லாம் வந்து தியானம், சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, தியானம் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னால் ஆரம்பிக்க முடியல, உடம்பு சோர்வா இருக்கு, இந்த மாதிரிலாம் பல பேர் சொல்லியிருக்காங்க. இதுதாங்க தடைகள். இப்போ நீங்க வந்து புராண கதையான இந்த பாற்கடலை கடையிற அந்த கதையை எடுத்துக்கிட்டா கூட, முதல்ல அசுரர்களும் தேவர்களும் அந்த பாற்கடலை கடைந்தால்தான் தேவர்களுடைய நிலை மாறும் என்று விஷ்ணு பகவானிடம் வந்து தீர்வை பெற்றவுடன் அந்த பாற்கடலை எப்படி கடைவது என்று ஒரு தடை இருந்தது. எதை பயன்படுத்தி கடைவது என்ற ஒரு தடை. அதுக்கப்புறம் அந்த தடையை நீக்குவதற்கு மந்தார மலையே மத்தாக கொண்டனர். அதற்கு பிறகு அந்த மந்தார மலையை எதை கொண்டு கடைந்தால் அந்த பாற்கடலை கடைய முடியும்? ஏதாவது ஒன்று அதை பிடிச்சிக்கிறதுக்கு வேணும் இல்லையா? கடையிறதுக்கு ஏதாவது ஒன்று வேணும் இல்லையா? அப்ப எதை கொண்டு கடையிறது? அதுவும் தடையாக இருந்தது. அதை நீக்குவதற்கு ஒரு உபாயம் வாசுகி நாகம். அப்போ அந்த பாற்கடலை கடையிறதுக்கு தடையா இருந்த அந்த தடைகளை நீக்குவதற்கு மத்து தேவைப்பட்டுச்சு, ஒரு கயிறு தேவைப்பட்டுச்சு. அதற்கான தீர்வு கிடைச்சதோட பாற்கடலை கடைய ஆரம்பித்தார்கள். பாற்கடலை கடைந்து கொண்டிருக்கும் வேளையில் அந்த மத்து சாயும் நிலையில் இருக்கும்போது அந்த சாய்கின்ற நிலையை நிறுத்தி வைப்பதற்கு, அதாவது அதுவும் ஒரு தடையாக தடையா அமைஞ்சது இல்லையா? அதை நிறுத்தி வைப்பதற்கு மகாவிஷ்ணுவின் கூர்ம அவதாரம் வந்தது. இப்போ இந்த பாற்கடலை கடையிறதுலே நீங்க பாருங்க, இத்தனை தடைகள் வந்தது, அதற்கான தீர்வுகளையும் அவர்கள் கண்டுபிடித்தார்கள் அல்லவா? இறை வழிபாட்டிலும் சரி, இறை இறைவனை நாடியும் சரி, அப்படிதான் அந்த தீர்வை அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதே போல்தான் நாம் தியானத்தை ஆரம்பிக்கும் போது, இறை வழிபாட்டையோ அல்லது தியானத்தையோ ஆரம்பிக்கும் போது தடைகள் வருவது இயல்பே. இந்த தடைகளை நம்முடைய இறை நம்பிக்கையினாலும் மனோபலத்தினாலும் உடைத்து எறிந்து தியானத்தை ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பித்தால் உங்கள் ஆன்மாவை கடையும் நிலை ஆரம்பமாகும். சரி, நம்ம வந்து ஆன்மாவை கடையிற நிலைக்கு வந்துட்டோம், தியானத்தையும் ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கடை நம்மளுடைய ஆன்மாவை கடைய கடைய என்ன நடக்கும்? நிறையா பேருக்கு வந்து இந்த தியான நிலை வந்து அந்த படிகள் நிலைகள் இருக்கு, அது வந்து நிறைய பேருக்கு தெரிவதில்லை.
இந்த தியானத்தை நம்ம ஆரம்பிச்சதோட வந்து தியானம் ஆரம்பத்தில் செய்ய முடியாது, அது நான் ஏற்றுக்கிறேன், எல்லாருக்கும் முடியாது. ஆனால் முடியுங்கிற நிலைப்பாடு வந்ததோட அதனால தான் நிறையா பேர் வந்து தனிமையில் தியானம் பண்ண மாட்டாங்க, கூட்டம் கூட்டமாக சேர்ந்து தியானம் பண்ணுறாங்க அல்லது தியான பயிற்சிக்கு போகிறாங்க. ஆனால் சில பேர் தியான பயிற்சிக்கு போயும் கூட செய்ய முடியலன்னு சொல்கிறாங்க. இது வந்து உங்களுடைய உள் ஆன்மா பலமற்று இருப்பதே காரணமாகும். அதை முதல்ல நீங்கள் வந்து இறை வழிபாடுகள், இந்த காலையில் விடிய காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் வந்து இந்த இயற்கை காற்றுகளை சுவாசிக்கும் போதே அந்த பயிற்சிக்கான எண்ண அலைகள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதை இயற்கையோடு உங்களை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிட்டாதான் உங்களுக்கு வந்து இந்த இயற்கை இறைவனோடு நீங்கள் கனெக்ட் பண்ணினாதான் வந்து இந்த தியான அலைகளோடு நீங்கள் வந்து ஒன்றிணைய முடியும். இப்படி எல்லா தடைகளையும் உடைத்தெறிஞ்சு இந்த தியானத்தில் நம்ம அமர்ந்ததோடைய சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து தியானம் செய்யும் போது உடலில் ஒரு ஆட்டம் ஏற்படும். ஒரு உடல் தூக்கி போடுறது நிலை, உடலிலே ஏதோ ஊறுவது போல் உணர்வு, ஜர்க்கிங் சொல்லுவாங்க இல்லையா? உட்காந்துக்கிட்டு நம்ம தியானம் பண்ணும்போது ஜர்க் பண்ணோம், திடீர்னு ஜர்க் பண்ணோம், திடீர்னு ஸ்டாப் பண்ணோம், திடீர்னு ஜர்க் பண்ணோம், திடீர்னு ஸ்டாப் பண்ணோம். அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து தலைவலி வரும். ஆனால் நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா நிறையா குளிர்ச்சியான பழங்கள் இதெல்லாம் சாப்பிடணும். உங்கள் உணவும் வந்து பிளேஸ் அ பார்ட். ஸோ இப்போ வந்து இந்த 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 வீடியோவில் வந்து நான் ஆக்சுவலி தியானத்தை பற்றி பேச விரும்பலை, பட்டு என்னுடைய அடுத்த விஷயத்தை சொல்கிறதுக்கு வேண்டி நான் இதை வந்து கனெக்ட் பண்ணுறேன். ஸோ தியானத்தை பற்றி மேபி வேறு ஏதாவது ஒரு வீடியோ நான் வந்து ஃப்யூச்சரில் போடுறேன். ஸோ என்னென்னா, இந்த தியானம் பண்ணும்போது இந்த உடலில் ஜர்க் பண்ணுறது, ஒரு அதிர்வு ஏற்படுறது, இதெல்லாம் வந்து உடனே மனிதர்கள் என்ன முடிவு செஞ்சுக்கிறாங்கன்னா, நான் ஞானம் பெற்றுவிட்டேன். அதாவது இந்த உடம்பு கொஞ்சம் ரெண்டு ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஆறு மாதமோ நம்ம வந்து தியானம் பண்ணும்போது திடீர்னு உடலில் வந்து ஏதோ ஒன்று ஊறுகிறது, ஏதோ ஒரு ஜர்க்கிங், அதாவது உடல் ஆட்டம், இல்லையெனில் ஏதோ ஒரு உணர்வு கீழிருந்து மேலே போகிறது, இந்த மாதிரிலாம் வரும்போது உடனே வந்து அந்த மனிதன் முடிவு செய்து விடுகிறான். எப்படின்னா வந்து நான் ஞானம் பெற்றுவிட்டேன், இனி நான் தான் குரு, இனி நான் மற்றவரை வழி நடத்தி செல்வதற்கு தகுதி உடையவன். இப்படி எத்தனை நான் இருக்கு பாருங்க. நான், நான், நான். இந்த நான் தான் அறியாமை. உண்மையிலே இந்த உணர்வுகள்லாம் தியானம் பண்ணும்போது வர்றதுக்கு என்ன காரணம்னா, இதுக்கு முன்னாடி சொன்னது, பாற்கடலை கடைந்த போது முதலில் வந்தது ஆலகால விஷம். அது நன்மை தருவதல்ல. அதை முதலில் நீக்கிய பிறகே மற்ற மங்கள பொருள்கள் பாற்கடலிலிருந்து வந்தன.
அந்த ஆழகால விஷத்தை உலக நன்மைக்காக அருந்தியவர் நம்முடைய சிவபெருமான் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. அதை அருந்திய போது சற்று நேரம் விஷத்தின் தன்மை தாங்காது அவரே சாய்ந்தார். அப்போது அன்னை மகா காளி ஓடி வந்து விஷத்தை சிவனின் கண்டத்தில் நிறுத்திய பின்னே மகாதேவர் மீண்டும் மீண்டு வந்தார் என்பது புராணக் கதையாகும். இதுதாங்க இந்த புராண கதையை தான் தியானத்தோடு நான் ஒப்பிட சொல்கிறேன். அதாவது உங்களுடைய ஆன்மாவை கடையும் போது இப்படி உங்களுக்கு வருகின்ற உணர்வுகள் எல்லாமே வந்து நமக்குள்ள இருக்கிற பிளாக்ஸ், தடைகள், அது எல்லாமே வெளியாகும் போது இந்த உணர்வுகள் வரும். நம் ஆன்மாவை உருக்கி நம்முள் இருக்கும் கெட்ட குணங்கள், எண்ணங்கள், பழைய நினைவுகள், உடல் உபாதைகள், உடல் அடைப்புகள் என்ற பல பல தீமைகளை நம் உடலில் இருந்து வெளிக்கொண்டு வருவதே இந்த தியானத்தின் போது ஏற்படும் இந்த உணர்வுகள். இதை கடப்பது அவ்வளவு சுலபமல்ல. எவ்வளவு கர்மத்தை நாம் சேகரித்து வைத்திருக்கிறோமோ நம்முள், அது நீங்க நீங்கவே முழு ஞானம் என்ற நிலையை நம் ஆன்மா அடையும் தியானத்தின் மூலம். உண்மையான தத்துவம் இதுதான். சில நேரங்கள்ல உடல் அசைவின்றி இருப்பது, இடுப்பில் தாங்காத வலி எடுப்பது, இடுப்பு ஓரத்தில் ஊசி போன்று குத்துவது, உடல் உஷ்ணத்தால் மூக்கில் இரத்தம் கசிதல், இப்படி பல உபாதைகள் ஆழகால விஷத்தை போன்று நம் உடலை விட்டு வெளியேறும் போது அது நம்மை உருக்கும். அதுக்கு தான் தியானத்தின் போது சில பேர் சொல்கிறாங்க, தியானம் பண்ணும்போது ஒரு குருமார் இருந்தால் அவங்க வந்து இப்படி நமக்கு இருக்கும் போது என்னென்ன உணவுகள் சாப்பிட்றது அந்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. இல்லை நீங்களே வந்து உடம்புக்கு வந்து உங்களுக்கு உஷ்ணம் ஏறி, ஏன்னா தியானம் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்லி உஷ்ணம் ஏறும். ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடுகள் எல்லாம் வந்து கொஞ்சம் மாறுதல் பெ பெற வேண்டும். நீங்கள் தீவிர தியானம் பண்ணும்போது உணவு பழக்க வழக்கங்களும் மாறினால் அந்த தியானத்தோடு ஒத்து போகும். இப்படி தியான நிலை இருக்கும் போது நம்மில் பலர் கொஞ்சம் தியான நிலையில் அமர்ந்து இந்த உடல் அசைவில் இந்த உடல் அதிர்வுகள்லாம் வந்துட்டா நானே கடவுள்னு பாட் போட்டு நம்ம வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிடறோம். இந்த தியான நிலையை பற்றி வாராகி அன்னையை பேசும்போது நான் ஏன் இங்கே இதை பற்றி பேசுகிறேன்னா, இதை நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. தியான நிலையின் உச்சக்கட்டமான நெற்றி பொட்டை, அதாவது உங்களோட நெற்றி பொட்டு ஆக்ஞா சக்கரம் என்று சொல்வார்கள். அந்த நிலையை அடைவோர்க்கு அவ்விடத்தில் ஒளி ரூபமாக மனோன்மணியாக ஆக்ஞா சக்கரேஸ்வரியாக நமக்கு குருவாக வந்து வழிகாட்டுவாள் அன்னை வாராகி.
இவளது மூல நாமங்களான பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, மந்திர வாராகி, போர்த்தினி வாராகி, சிவதோதி அல்லது சிவாயை, வார்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, ஹரிக்னி. இதில் பார்த்தீங்கன்னா பதினோராவதாக வரும் நாமம் ஆக்ஞா சக்ரேஸ்வரி என்று குறிப்பிடுகிறது. இதைத்தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய நெற்றி பொட்டில் ஆக்ஞா சக்ரேஸ்வரியாக வந்து அமர்ந்து குருவாய் வழிகாட்டுபவள் வாராகி அன்னை. அதாவது வாராகியை உபாசனை செய்தாலோ சரி, நீங்கள் ஆழ்ந்து அவளை வணங்கினாலோ சரி, இது நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். இங்கே அவளே குரு, நாம் தான் சிஷ்யன் என்ற அடக்கத்தோடு பயணித்து ஞானம் என்னும் கடலில் கடைசி மூச்சு வரை நாம் நீந்த வேண்டும். அப்படி அன்னை வாராகியை ஆக்ஞா சக்கரத்தில் உணர்ந்து ஞானத்தை பிரதானமாக நோக்கி செல்ல செல்ல அன்னையை பற்றிய அரிய ஞானங்களை, அதாவது அன்னையை பற்றி தெரியாத பல ஞானங்களை தெரிந்து கொள்ள அவளே நமக்கு அறிவாக வருவாள், தெளிவாக வருவாள். அந்த அறிவையும் தெளிவையும் ஞானத்தையும் தருவாள் என்பது என்னுடைய அனுபவம். அதனால் இங்கே நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் வாராகியை பற்றி காணொளிகள் அமைக்கும் போது யார் இந்த வாராகி என்னை கேட்டால் வந்து யார் இந்த வாராகிங்கிறது நம்ம வேலை கிடையாது. அவ நம்ம வாழ்க்கையில் வந்ததுக்கு காரணம் நாம் யார் என்பதை நாம் ஆழ்ந்து நம்முடைய ஆன்மாவை கடைந்து உணர வேண்டும் என்பதற்காகத்தான் வாராகி நம் வாழ்வில் வருகிறார். தவிர இந்த வாராகி யார் என்பது நம்ம ஆராய்ச்சி கிடையாது. ஏன்னா ஆதிசக்திங்கிறது எல்லாரும் அறிந்தது. அவளை அறிந்த, அவளுடைய பராக்கிரமத்தை அறிந்த எல்லா பக்தர்களும் அறிந்தது அன்னை வாராகி ஆதிசக்தி ரூபமே, பராசக்தியின் ரூபமே என்பது. அதனால அவ யாருங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். நம்ம யாருங்கிறத உள்ள போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி கடக்கணும். கடவுள்னு ஏன் சொல்றாங்க? உன்னுடைய உள்ள கடந்து கடைந்து உள்ள போய் நீ யாருங்கிறத முதல்ல தேடு. அதை நீங்க தேடுறதுதான் நம்ம வேலை. ஸோ அதை முதல்ல நம்ம செய்வோங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான எங்கள் கருத்து. அன்னை வாராகிங்கிறவங்க வந்து ஒரு பெரிய பராக்கிரம பாவம். அவ அவங்க வந்து அவங்கள நீங்கள் வணங்கினாலே அவங்க குரு மாதிரி உங்களுக்கு வழி காட்டுவாங்க. ஏன்னா என் வாழ்க்கையில் அது நடந்துட்டுருக்கு. நான் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நான் படுத்துட்டு யோசிப்பேன், இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்ட்டு. அவள் எனக்கு எப்படியும் வழிகாட்டுவா. அதை பற்றின விஷயங்கள் எப்படியும் எனக்கு வந்து சேரும். அதை நான் அதை நான் தெரிஞ்சுக்குவேன் அந்த மாதிரி. ஸோ அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன்.
வாராகியின் பராக்கிரமத்தில் ஆக்ஞா சக்கரத்தில் அவள் எப்படி அமர்ந்து நமக்கு வழிகாட்டுவாள். நாம் தியானம் செய்யும் போது ஆக்ஞா சக்கரத்தில் வீற்றிருக்கும் மனோன்மணியும் சிவனோடு சேர்ந்தால்தான், சிவனும் மனோன்மணியும் சேர்ந்தால்தான் உங்களால் அமிர்தத்தை பெற முடியும். அமிர்தம் என்று நான் சொல்வது தியானத்தின் உச்சநிலை, ஞானத்தின் உச்சநிலை. இதை அடைய வேண்டுமென்றால் சிவனை பிரித்தோ சக்தியை பிரித்தோ பார்த்தால் எதுவும் நடக்காது. இருவரையும் ஒன்றிணைத்து பார்க்கும்போதுதான் நமக்கு அந்த ஞானம் கிட்டும். இது எந்த வடிவில் அன்னை வந்தாலும் சரி, சிவன் வந்தாலும் சரி, சிவனும் சக்தியும் ஒன்றே என்ற நிலையில் தியானிப்பவர்களுக்கு அமிர்தம் கிட்டும்.